வணக்கம். தலைப்புச் செய்திகள். Malaysia வின் பதினேழாவது மன்னரான சுல்தான் இப்ராஹிம் நாட்டின் நல்வாழ்வையும் இறையாண்மையையும் பாதுகாக்க சமூகத்தின் அனைத்து பிரிவினரையும் முழுமையாக கருத்தில் கொண்டு தமது கடமைகளை உண்மையாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் நிறைவேற்றுவதாக உறுதியளித்துள்ளார். முதலாவதாக என் மீது நம்பிக்கை வைத்து அரச தலைவராக பொறுப்பேற்கும் பெருமையை எனக்கு வழங்கிய எனது சகோதர ஆட்சியாளர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவரது முதல் பேருரையில் தெரிவித்தார். கல்வி சுகாதார சீர்திருத்தங்களை ஒற்றுமை அரசாங்கம் தொடர்ந்து முன்னெடுக்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ AnwarIbrahim Malaysia வின் பதினேழாவது பேரரசராக சுல்தான் இப்ராஹிம் பதவியேற்பு விழாவில் தெரிவித்துள்ளார். பேரரசருக்கு தமது தலைமையிலான ஒற்றுமை அரசு என்றுமே விசுவாசமாக இருக்கும், குறிப்பாக வறுமை ஒழிக்கப்படும் என்று தமது வாழ்த்துரையில் அன்வார் குறிப்பிட்டார். நாட்டின் பதினேழாவது மன்னராக மாட்சிமை தங்கிய சுல்தான் இப்ராஹிம் பதவியேற்றதைக் கண்டு மலேசியர்களுடன் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் மகிழ்ச்சியடைந்தார்கள். இஸ்தானா நெகாராவின் பிரதான வாயிலில் மலேசியர்களும் வெளிநாட்டவர்களும் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியை ஆவலோடு பார்த்தனர். மலாய் பாரம்பரிய முறைப்படி முடிசூட்டு விழா சிறப்பாக நடந்தேறியது. இணைய இடையூறு பல நாடுகளில் விமான நிறுவனங்கள், வங்கிகள், ஊடகங்கள், மருத்துவமனைகளில் சேவையை பெரிதும் பாதித்துள்ளன. அமெரிக்காவின் டெக்சஸ் மாநிலத்தில் உள்ள உலக இணைய பாதுகாப்பு நிறுவனமான குளோபல் கிராஸ்ட்ரைக் ஹோல்டிங்ஸ் இன்கார்பரேஷன் நிறுவனத்தின் தகவல் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட கோளாறே இந்த பாதிப்புக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. விண்டோஸ் ஹோஸ்டுகளுக்கான ஒற்றை உள்ளடக்க அப்டேட்டில் ஏற்பட்ட இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுடன் கிராஸ்ட்ரைக் தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. மேக் மற்றும் லினக்ஸ் ஹோஸ்டுகளில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இது ஒரு சைபர் தாக்குதல் அல்ல என்று கிராஸ்ட்ரைக் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் பிரச்சனையால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் சென்னை விமான நிலையத்தில் பயணிகளுக்கு மீண்டும் போர்டிங் பாஸ் கணினி மூலம் வழங்கும் பணி தொடங்கியிருக்கின்றது. சென்னை, மதுரை, கோவை உள்பட நாட்டின் அனைத்து விமான நிலையங்களிலும் மைக்ரோசாஃப்ட் பிரச்சனையால் ஏற்பட்ட பாதிப்பு சீரடைந்து வருவதாக மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் கூறியுள்ளது. திமுக இளைஞர் அணியின் நாற்பத்தைந்தாவது ஆண்டு தொடக்க விழாவையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திமுக இளைஞர் அணி படையை சிறப்பாக வழிநடத்திச் செல்லும் உதயநிதிக்கு பாராட்டுகள் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். திமுக இளைஞர் அணியின் நாற்பத்தைந்தாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், எல்லா அமைச்சர்களும் முதல்வருக்கு துணைதான், எந்த பொறுப்பு வந்தாலும் இளைஞர் அணியை மறக்க மாட்டேன் என்று அவர் கூறியுள்ளார்.
நாக்பூர் விதர்பா பிராந்தியத்தின் பிற மாவட்டங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதால் அங்குள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கேரளம் மற்றும் வட மாநிலங்களில் பருவமழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு பாதிப்புகளை அது ஏற்படுத்தி வருகின்றது. கனமழையால் ஆறு, ஏரி போன்றவை நிரம்பியுள்ள நிலையில் மக்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகி உள்ளனர். அங்கு சிகப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபர் ஜோ பைடனை விட இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் தான் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து போட்டியிடுவதற்கு தகுதியானவர் என்று அவரது ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த பெரும்பாலானவர்கள் கருதுவதாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனியின் உயரத்தை கிண்டல் செய்த அந்நாட்டைச் சேர்ந்த செய்தியாளருக்கு ஐயாயிரம் யூரோ அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஈராயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு செய்தியாளர் ஜூலியா காட்டஸ் திருவாட்டி மெலோனி ஒரு சிறிய பெண் என்றும் அவரின் உயரம் ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் என்றும் சமூக ஊடகத்தில் பதிவிட்டிருந்தார். ஹிப் ஹாப் ஆதி இயக்கி நடித்துள்ள கடைசி உலகப் போர் திரைப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோவை படக்குழு வெளியிட்டுள்ளது. போரின் வலியை உணர்த்தும் காட்சிகள் ரசிகர்களிடையே கவனம் பெற்றுள்ளது. ஹிப்ஹாப் ஆதி இயக்கி நடித்து இசையமைத்து தயாரித்துள்ள திரைப்படம் கடைசி உலகப் போர். படத்தில் நாசர், நட்டி அனகா, அழகன் பெருமாள், ஹரிஷ் உத்தமன், முனிஷ்காந்த், சிங்கம் புலி, இளங்கோ குமரவேல், தலைவாசல் விஜய், மகாநதி சங்கர் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளார்கள். படத்தின் வெளியீட்டு தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. மகளிர் ஆசிய கிண்ண டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரின் குரூப் சுற்றுப் போட்டியில் பாகிஸ்தான் அணியை ஏழு விக்கெட்டுகளில் இந்தியா வென்றது. இந்த போட்டியில் சிறப்பாக பந்து வீசிய Deepti Sharma player of the match விருதை வென்றார். பதினான்கு புள்ளி ஒன்று ஓவர்கள் முடிவில் மூன்று விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்று ஒன்பது ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது இந்தியா. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.